ரொம்ப ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் அண்ட் பிரஷர்ல கஷ்டப்படுறீங்களா? குடும்பத்தில் சதா பிரச்சனையா? அப்ப உங்களுக்கான ஒரே சொல்யூஷன் இதுதான். மூலக்கணலை எழுப்பும் வாசி யோகாசனங்கள் மற்றும் அக ஒளி தீட்சை. இடம் VMA hall, மேற்கு மாம்பலம், சென்னை. மேலும் விவரங்களுக்கு அழைக்கவும் 9443653355. கலந்து கொள்ளும் அனைவருக்கும் குரு பெருமானால் சக்தி உருவேற்றப்பட்ட ருத்ராட்ச மாலையும் வழங்கப்படும்.
ஸோ இப்போ இந்த கர்மாவை நான் குறைக்கணும், பாவம் வந்து எனக்கு குறையணும், புண்ணியம் வந்து எனக்கு அதிகரிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் ஒருத்தர்?
பாவம் புண்ணியம் அப்படிங்கிறது போன ஜென்மத்தில் எப்படி இருந்தோ நமக்கு தெரியாதுங்க. ஆனால் இப்போ என்ன கண்டிஷனில் இருக்கும் அப்படிங்கிறது சனியை வச்சு நம்ம ஓரளவு அனுமானம் பண்ண முடியும்.
ஓகே. பாவ புண்ணியத்தை நீக்கக்கூடிய ஒரு இடமா ஸ்தலமா வந்து நிறைய பேர் வந்து காசி, ராமேஸ்வரம் இதெல்லாம் வந்து சொல்றாங்க.
ம். ம்.
ஸோ அங்கே போனீங்க அப்படின்னா உங்களுடைய பாவங்கள் எல்லாமே கரைஞ்சிரும்.
ம்.
ஓகே.
ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் புதன் வலுவாக இருக்குது, சந்திரன் சுக்கிரன் புதன் வலுவாக இருக்குன்னா அவங்க இயற்கையாகவே பெண் தெய்வத்தை வழிபடக்கூடிய அமைப்பில் இருக்கிறாங்க.
ம். ம்.
உக்கிர தெய்வங்களை வழிபடக்கூடிய பெண் தெய்வங்கள், உக்கிர தெய்வத்திலேயே பெண் தெய்வங்களை வழிபடக்கூடிய ஆட்கள்லாம் யார் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் ராகு கேது வலுவாக இருக்கிறவங்க தான் அந்த தெய்வத்தை இஷ்ட தெய்வம்.
ம்.
அவங்க பாக்கெட்டில் பார்த்தீங்கன்னா காளி ஃபோட்டோ வச்சுப்பாங்க.
ஓகே.
துர்க்கையை வணங்குறவங்களாம் இப்படித்தான் இல்லைங்களா? ஸ்ரீ வராகியை கும்பிட்றவங்கெல்லாம் அப்படித்தான் இருப்பாங்க.
ம். இப்ப இந்த செவ்வாய் தோஷம், செவ்வாய் நீச்சம் அடைஞ்சிருக்கு அப்படின்னா அவங்களும் வந்து முருகனை வணங்குனாங்க அப்படின்னா அதுல இருந்து விடுபடுவாங்க அப்படின்ற விஷயமும் சொல்றாங்களே, அது உண்மைதானா?
இல்லை விடுபடுவாங்க அப்படிங்கிறத விட அதை அவங்க எதிர்கொள்ளும் ஆற்றல் கிடச்சிருங்க.
ம்.
இப்போ செவ்வாய் தோஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா அவங்க அதிகமாக கடனாளி ஆகிட்டே இருக்காங்க.
ம்.
திருப்பதி போயிட்டு வர்றது உண்மையிலேயே ஒரு அற்புதமான ஒரு காரியம்தான், அது தப்பு சொல்ல.
ம்.
ஆனால் நியாயம்னு ஒருத்தவங்க இருக்கிறவங்க அங்கே போயிட்டு வந்தால் ஒரு பிரச்சனையும் இல்லை.
ம்.
மனைவிக்கு தெரியாமல் இல்லீகல் அஃபையர் வச்சுருக்கிறான் இல்லைங்களா, அவன் வந்து இப்போ திருப்பதி போயிட்டு வந்தால் அடுத்த 48 நாளில் மாட்டிக்குவான் பொண்டாட்டிக்கிட்ட.
ம். அப்படி என்ன ஸ்பெசிஃபிக்கா திருப்பதி போனா இவங்க மாட்டிப்பாங்க?
ஏன்னா அவர் புதன், பெருமாள் அப்படிங்கிறதே டோட்டலாகவே புதன்.
ஓகே.
ஜோதிடத்தில் பெண்ணுக்கு வந்து இன்னொரு பெண்ணுக்கான, அதாவது ஒரு இல்லீகல் அஃபேரில் இருக்கிறது எல்லாமே புதனாக தான் நம்ம கொடுத்துருக்குறோம்.
ம். ம். Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. aanmeegam தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா rajanadi பத்மநாபன் அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம். Aadhan Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இப்ப எதிர்காலத்தை பத்தியும் ஒருத்தருடைய ஜாதகத்தை பார்த்து சொல்ல முடியுமா? அவர் எதிர்காலத்துல இப்படிதான் இருப்பாரு, அவர் இந்த மாதிரியான வாழ்க்கையை தான் வாழ்வாரு அப்படிங்கிறத ஃபியூச்சரை ப்ரிடிக்ட் பண்ண முடியுமா சார்?
நீங்கள் கேட்குற கேள்வி என்னென்னா, ஒரு கிரகத்தை வச்சு அவங்களுடைய பாஸ்ட்டு, ப்ரெசண்ட்டு, ஃபியூச்சர் பற்றி பார்க்கலாமா, தெரிஞ்சுக்கலாமான்னு கேட்குறீங்க. ஒரு கிரகத்தை மட்டும் வச்சு இங்கே நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியாதுங்க.
ம்.
மொத்தம் 7 கிரகம், 9ன்னு சொல்கிறாங்க. அந்த ராகு கேது வந்து நம்ம கிரகங்களாக நம்ம பாவிக்கிறதில்ல, அது வந்து கணித புள்ளி.
ம்.
இருந்தாலும் நம்ம வந்து ஒரு சப்ஜெக்டுக்காக பேசும்பொழுது 9 கிரகங்களாக நம்ம எடுத்துக்கிட்டாலும் கூட 7 கிரகங்கள் மெயினாக நம்ம பார்க்குறோம்.
ம்.
இதுதான் வந்து ஒருத்தவங்களோட வாழ்க்கையை முழுமையாக தீர்மானம் பண்ணுது.
ம்.
ஒரு கிரகத்தை மட்டும் வச்சு நம்ம பண்ணுறதில்லை. ஏன்னா ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு காரகத்துவம் கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு மல்டி ஏன்னா நம்ம வாழ்க்கையில் பல விஷயங்கள் கலந்து தானே ஒரு வாழ்க்கை. ஏதோ ஒருத்தர் மட்டும் ஒன்று மட்டும் கிடையாது. ஒரு விஷயத்தை மட்டும் ஒருத்தர் சொல்ல முடியாது இல்லைங்களா?
ம்.
இப்போ நான் இருக்கிறேன் அப்படின்னா எங்கள் அப்பா அம்மாவுக்கு ஒரு பையனாகவும், என் மனைவிக்கு ஒரு கணவராகவும், என் குழந்தைகளுக்கு அப்பாவாகவும் ஒரு வீட்டில் நான் வந்து இத்தனை வேலையை நான் பார்க்க வேண்டியதாக இருக்குது.
ம். ஆ.
அது போக நான் வெளியில் வேலை செய்கிற இடத்துல நான் ஒரு அஸ்ட்ராலஜராக என்னோட அடையாளம் அது தானே.
ம். ம்.
என்னை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த தெருவில் யார் அஸ்ட்ராலஜர் இருக்கிறாங்க அப்படின்னு கேட்பாங்க.
ஆமா.
அப்போ தொழில் வச்சு எனக்கு அடையாளம், என் வீட்டில் எனக்கு அந்த உறவு முறையை வச்சு அடையாளம், என்னுடைய உறவினர்கள் மத்தியில் நான் என்ன மாதிரியாக பழகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு அது ஒரு அடையாளம்.
ம். ம். ம்.
சமுதாயத்தில் நான் வந்து எப்படி பழகிட்டு இருக்கிறேன் மக்கள்கிட்ட, ஊர் பூரா கடன் வாங்கி வச்சுக்கிட்டு நான் வந்து கட்டாமல் இருந்தேன்னா என்னை என்ன சொல்லுவாங்க, அதுதான் என்னோடய அடையாளம்.
ம். ஆ.
கரெக்டாக கட்டிட்டு கரெக்டாக பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னா நேர்மையானவன் அப்படிங்கிற ஒரு அடையாளம்.
ம்.
அப்போ இது வந்து ஒரு மல்டி காம்பினேஷனாக தான் நம்முடைய வாழ்க்கையை அடையுதுங்க.
ம்.
அப்போ ஒரு கிரகத்தை மட்டும் வச்சு நம்ம எந்த ஒரு வாழ்க்கையும் அடைக்கிற முடியாது. இது ஒரு 7 கிரகம் 9 கிரகத்தை வச்சு தான் நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது.
ஓகே. ஸோ இப்போ அப்படி பார்த்தோம் அப்படின்னா இந்த 9 கிரகங்களையும் வச்சு அவருடைய ஃபியூச்சர் எப்படி இருக்கும், என்ன மாதிரியான வாழ்க்கை வந்து அவர் வாழ்வாருங்கிறதையும் சொல்ல முடியுமா?
சொல்ல முடியுங்க. இப்போ ஒரு ஜாதகத்தில் குரு சில ஜாதக கட்டங்களில் வியாழன்னு எழுதியிருப்பாங்க, குருன்னு எழுதியிருப்பாங்க.
ம். ம்.
எப்படினாலும் ஒன்று தான். இந்த குரு அப்படிங்கிற கிரகம் தான் அந்த பர்டிகுலர் ஜாதகர். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி.
ம்.
அப்போ குருங்கிற கிரகம் யாரு கூடலாம், அதாவது மற்ற எந்தெந்த கிரகங்களோடலாம் பிளேஸ்மெண்ட் ஆகிருக்கோ, யார் கூடலாம் இணைஞ்சிருக்கோ, அது தொடர்பான கேரக்டராக அவங்க இருக்கிறத நம்ம பார்க்குறோம்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு குருங்கிற கிரகம் ராகு கேதுவோட, இன்னும் உங்களுக்கு குறிப்பிட்டு சொன்னால் ராகுவோட சேர்ந்துருக்குன்னு வச்சுக்கோங்க ஒரு கட்டத்துலேயோ, அல்லது 1 5 9 அப்படி திரிகோண அமைப்புலையோ.
ம். ம்.
ஏன்னா நான் பார்த்துட்டு இருக்கிறது வந்து rajanadi மெத்தடில் பார்த்துட்டு இருக்கிறோம்.
ம்.
நிறைய ஜோதிட முறை இருந்தாலும் நாங்கள் வந்து எடுத்துகிட்டு இருக்கிறது rajanadi மெத்தடு.
ம்.
இதில் வந்து நாங்கள் திரிகோணத்தில் எடுக்கிற பொழுது குரு ராகு காம்பினேஷன் வந்தது அப்படின்னா அவங்க கொஞ்சம் பயந்த சிந்தனையாக இருக்கிறாங்க.
ம்.
அவங்க வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி ஒரு நெகட்டிவ் தாட்ஸோடையே இருக்கிறதையும் நம்ம பார்க்குறோம்.
ம்.
இவங்களுக்கு தான் கடவுள் பக்தி அதிகமாகவும் இருக்குது இல்லைங்களா?
ஓகே.
அப்போது இவங்க ஒரு விஷயத்தை ஒருக்கு ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் குழப்பத்தோடு ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அதில் ஒரு கீ பாயிண்ட் அவங்களுக்கு கிடச்சிச்சுன்னா அவங்க ஃபுல் ஃபோக்கஸ் தான் இறங்கிறாங்க.
ம்.
அப்போ இது அவங்க அந்த குரு ராகு சேர்ந்த ஒரு ஜாதகருடைய கேரக்டரை நம்ம எடுத்துக்க முடியுது.
ம்.
இதே குரு கேது சேர்ந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், திரிகோணத்துலேயோ ஒரே கட்டத்தில் இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து எதையுமே வந்து ஒரு கேதுங்கிறது ஞானக்காரன் எல்லா ஜோதிட முறையும் சொல்லுது.
ம்.
கேது குரு காம்பினேஷன் வந்துருச்சு அப்படின்னா எதையுமே அவங்க சடனாக செய்யக்கூடிய ஆளாகவும் இருக்கிறாங்க.
ம்.
கோயில் போகிறது, அதிக வழிபாடு, அதிக ஈடுபாடு இருக்கிறவங்க இவங்க தான். கடவுள் மறுப்பு கொள்கையில் ஏற்படுறவங்களும் இவங்க தான் இல்லைங்களா? அப்போ இவங்க வந்து எதையுமே எக்ஸ்ட்ரீமாக செய்யக்கூடிய ஆட்களாக குரு கேதுக்கியமான காம்பினேஷனை நம்ம பார்க்குறோம்.
ஓகே.
இது மாதிரி குரு அப்படிங்கிற கிரகம் யார் கூட எல்லாம் காம்பினேஷன் ஆகுது. இப்போ குரு சனின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
சனி அப்படிங்கிறது அவங்களுடைய வாழ்வியலை குறிக்குரியது.
ம்.
அதாவது இங்கே வந்து என்ன கர்மக்காரங்கிறாங்க. கர்மம்னா தொழில்.
ம்.
அப்போ அவங்க வந்து சின்ன வயசுலேயே வந்து தொழிலுக்கு வேலைக்கு, சின்ன வயசுலேயே வேலைக்கு போகக்கூடிய அமைப்பில் இருக்கிறாங்க. அது குடும்ப கஷ்டத்தில் காரணமாகவோ அல்லது அவர் இயற்கையாகவே ஒரு பொறுப்பான ஆளாக அவங்க இருந்துறாங்க.
ம்.
அவங்க பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வேலையும் இறங்கி செய்யக்கூடிய ஒரு ஆளாக இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி அப்போ குரு சனி காம்பினேஷன் இருக்காங்க அப்படின்னா அவங்க ஓரளவு நியாயமாக இருக்கிறாங்க. ஏன்னா சனியை வந்து இங்கே ஒரு நியாயக்காரகன் அப்படின்னு எடுக்கிறாங்க.
ஓகே.
அப்போ எந்த வேலைக்கும் அஞ்சாவது ஆட்கள், எந்த வேலையாக இருந்தாலும் இறங்கி செய்யக்கூடிய ஆட்களாக குரு சனி காம்பினேஷன் இருக்கிறாங்க.
ம்.
குரு புதன் சொல்லி எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்க.
ம்.
புதன் வந்து இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா கணக்கன் அப்படின்னு சொல்கிறாங்க ஜோதிடத்தில். அப்போ எதையுமே வந்து ரொம்ப நுணுக்கமாக ஆராய்ஞ்சு ரொம்ப திட்டமிட்டு செய்யக்கூடிய ஆட்களாக குரு புதன் காம்பினேஷன் இருக்கிறவங்க எடுக்கிறாங்க.
ஓகே.
இவங்களுக்கு நிறைய நகைச்சுவை உணர்வு இருக்குது.
ம்.
இந்த டபுள் மீனிங் பேசுகிறவங்க கூட இவங்க தான், சரிங்களா?
ஓகே.
அப்போ குரு சுக்கிரனோட சேர்ந்துருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சுக்கிரன் அப்படிங்கிறது இங்கே வந்து எதிர்பாலின ஈர்ப்பு அல்லது அவங்களுடைய அபிலாசைகள், அவங்க எண்ணத்தில் இருக்கக்கூடிய நிறைய அபிலாசைகள்.
ம்.
இப்போ அவங்க குரு சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னா அவங்க ரோட்டில் போகும்போது ஒரு காரை பார்க்குறாங்கன்னா அவங்க அந்த மாதிரி இப்போ நம்மளாம் என்ன இந்த மாதிரி கார் வாங்கணும்னு ஆசைப்படுவாங்க.
ஆமா.
ஆனால் குரு சுக்கிரன் காம்பினேஷன் இருக்கிறவங்க இதை விட கொஞ்சம் லக்ஸுரியான கார் வாங்கணும்னு ஆசைப்படுவாங்க.
ஓகே.
அவங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே கொஞ்சம் ஹைஃபையாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
அவங்க வாழ்க்கையும் அப்படித்தான் இருக்கும்.
ஓகே.
எதிர்பாலின ஈர்ப்பு அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதிகமாக லவ் ப்ரப்போசல் இவங்க பண்ணுவாங்க. இவங்களுக்கும் நிறைய ப்ரப்போசல் வரும்.
அது செட் ஆகுமா ஆக்சுவலா?
செட் ஆகும் ஆகாது ரெண்டாவதுங்க.
<laughs>
இவங்களுக்கு தான் அந்த மாதிரி மைண்ட் செட்டு போகும்.
ஓகே. ஸோ இப்போ பொதுவா அந்த வலுவிழந்த கிரகம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இந்த கிரகம் வந்து உங்களுடைய ஜாதகத்துல நீச்சம் அடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம் ம்
இப்ப அந்த கிரகத்தை வந்து ஆக்டிவேட் செய்யறதுக்கு என்ன பண்ணணும்? இல்ல அதை வலு பெறுகிறதுக்கு இது ஒரு நல்ல கிரகமா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும் சார்?
இல்லைங்க, இப்போ நம்ம ஜாதகத்தில் ஒரு கிரகம் வலுவாக இருக்கா அல்லது வலு விழந்துருச்சான்னு பார்க்குறது மட்டும்தான் ஒரு ஜோதிடரோட வேலையாக இருக்குது.
ம். ம்.
வலு விழந்த கிரகம் அப்படின்னு எது நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் ஒரு குருவோ அல்லது என்ன ஒரு கிரகமாக இருந்தாலும் சரி, வக்ரம் பரிவர்த்தனை அடைஞ்சிருக்கு அப்படின்னா அது வந்து டிஸ்டர்ப் ஆயிருக்குன்னு அர்த்தம், அல்லது வலு இழந்திருக்குன்னு அர்த்தம்.
ம்.
இதை வந்து நம்ம வந்து எதுவுமே சரி பண்ணிட முடியாதுங்க.
ம்.
இப்போது சனி அப்படிங்கிற ஒரு கிரகம் வக்ரம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து அவங்கள சொந்த வீட்டில் பூர்வீகத்தில் இருக்க விடுறது இல்லை.
ஓ.
அவர் எப்படியாவது பூர்வீகத்தை விட்டு வெளியே தள்ளவே பார்க்குது.
ம்.
அப்படிமா அப்போ நம்ம அந்த கிரகத்தை நம்ம எப்படி வலுப்படுத்துறது அப்படின்னா வலுவெல்லாம் படுத்த முடியாதுங்க.
ம்.
நம்ம வெளியே ஏறிடணும். அவங்க வெளியேறிட்டா அவங்க வெளியில் போய் டெவலப் ஆகிட்டு தன்னுடைய அடையாளத்தை மாற்றி புதுசாக வந்து டெவலப் ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து உள்ளே போய் நிற்கிறாங்க.
ஓகே. ம்.
இவங்க அங்கேயே இருந்தாங்கன்னா தேவையில்லாத பஞ்சாயத்துகள், ஊர் வம்புக்கு போகிறது, பசங்களோட சேர்ந்துக்கிட்டு சுற்றுறது, அந்த குட்டிச்சோத்துல ஏறி உட்காந்துக்கிட்டு அரட்டை அடிக்கிறது, தேவையில்லாத ஊர் வம்புகளுக்கெல்லாம் போகிறது, இந்த எல்லாம் சேர்ந்து இந்த இவங்களுக்கெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாதி சங்க தலைவர்கள் இந்த மாதிரி ஒரு ஒரு ஆர்கனைஸ் மாதிரி லீடர் ஆக்கிக்கிட்டு இவங்க அதுக்காகவே அங்கே இருப்பாங்க.
ம். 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 ஓகே.
எங்கள் சமுதாயத்தை காப்பாற்றுறது அந்த மாதிரி ஆட்கள்லாம் யார் அப்படின்னா, இந்த சனி யார் ஜாதகத்தெல்லாம் வலுவாக இருக்கோ வக்கரமாவோ பரிவர்த்தனையாவோ எல்லாம் இருந்தது அப்படின்னா இதெல்லாம் அவங்க மைண்ட் செட்டுக்கு வரும்.
ஓகே.
சரி, அப்போ அவங்கெல்லாம் பூர்வீகத்தில் இருந்த என்ன மாதிரி பிரச்சனை வரும் அப்படின்னா, இவங்க தாத்தா பாட்டி முன்னோர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க என்ன மாதிரியான பிரச்சனை சிக்கல் அனுபவிச்சாங்களோ, அது நோய் முதற்கொண்டு என்ன மாதிரி பிரச்சனை அனுபவிக்கோ அது இவங்களுக்கும் விடாமல் துரத்திக்கிட்டே இருக்கும்.
ஓகே. பொதுவாக இந்த கர்மா அப்படிங்கிறது எல்லாருமே வந்து இப்போ ரொட்டீனாக கேள்விப்பட்டுட்டே இருக்கும். ஸோ நம்ம என்ன ஒரு விஷயம் செஞ்சாலும் வந்து உனக்கு கர்மா பாதிச்சிருச்சு, நீ முன்னாடி என்ன பண்ணியோ, என்ன பாவம் பண்ணியோ, இல்லை என்ன புண்ணியம் பண்ணியோ, ஸோ இந்த ஜென்மத்தில் உனக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து கிடைச்சிருக்கு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம ரெகுலராக நம்ம ரொட்டீன் லைஃப்ல கர்மா அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில இணைஞ்சிட்டே தான் இருக்கு. இப்போ கர்மகாரகன் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய கிரகம் வந்து சனி பகவான். ஸோ இப்போ இந்த கர்மாவை நான் குறைக்கணும், பாவம் வந்து எனக்கு குறையணும், புண்ணியம் வந்து எனக்கு அதிகரிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் ஒருத்தர்?
ஆமாங்க. இப்போ நம்ம ஏற்கனவே சொன்னது போல் கர்மக்காரகன் சனி இல்லைங்களா? அப்போ இது ஏன் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா, இருக்கிற நவக்கிரகங்கள்லேயே இந்த சனி மட்டும்தான் மெதுவாக வந்து மூவ்மெண்ட் ஆகக்கூடிய கிரகங்கள். ஒரு ராசியை கடக்கிறதுக்கு 2.5 வருஷம் எடுத்துக்குது. 12 ராசி, அதாவது ஒரு சுற்று முடிச்சு வர்றதுக்கு அது கிட்டத்தட்ட 27 வயசுலேருந்து 30 வயசு ஆகிடுது ஒரு ஜாதகருக்கு, அது ஒரு சுற்று முடிக்கிறதுக்கு. அப்போது சனி கொடுக்கறது மெதுவாக தான் நமக்கு வந்து சேரும். அதே மாதிரி அது விட்டுட்டு போகிறது நம்மளை மெதுவாக தான் விட்டுட்டு போகுது இல்லைங்களா? அந்த வகையில் பார்க்கும்பொழுது நம்மளுடைய கர்மக்காரகனா அதை வச்சுக்கிறாங்க. இப்போ உங்களுக்கு சந்திரன் இருக்குது அப்படின்னா அது நமக்கு எது கொடுத்தாலும் அந்த 2.5 நாள், அந்த ஒரு நாள் 1.5 நாளுக்குள்ளே தான் கொடுத்துருது. அதுக்கப்புறம் நம்ம ராசியை விட்டு கடந்து போயிடுது இல்லைங்களா? அப்போ அது கொடுக்குறதோ அல்லது நம்மளுக்கு கெடுக்கிறதோ ஒரு நாள் 2 நாளில் நடந்துறதுனால நமக்கு பெருசாக ஞாபகம் இருக்கிறது இல்லை. அது மாதிரி குருவும் அப்படித்தான், அது 1 இயர் இருக்குது. அப்போ பெரிய சுற்றுகள் வரக்கூடிய பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு, ராகு, கேது, அப்புறம் வந்து பார்த்தா மெயினாக சனி. அதனால தான் நமக்கு சனி, சில பேர்லாம் சொல்லுவாங்களே சனியை கொடுத்தா வந்து அதிகமாக கொடுப்பார், சனியை போல் கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லைங்கிறாங்க. ஏன்னா அதோடைய பாதிப்பு நமக்கு அதிகமாக இருக்கிறதுனால நம்ம சனியை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கிறோம் இல்லைங்களா? அப்போது கர்மக்காரகனா நான் ஏற்கனவே சொன்னது போல் நியாயக்காரகன்னு சொல்கிறாங்க. நம்ம செஞ்ச நல்லது கெட்டதின் பிரதிபலனாக சனியை பேஸ் பண்ணி தான் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அப்போது பாவம் புண்ணியம் அப்படிங்கிறது போன ஜென்மத்தில் எப்படி இருந்தோ நமக்கு தெரியாதுங்க. ஆனால் இப்போ என்ன கண்டிஷனில் இருக்கும் அப்படிங்கிறது சனியை வச்சு நம்ம ஓரளவு அனுமானம் பண்ண முடியுது. இப்போ இவர் சனி வந்து வக்கரமாக இருக்குது அப்படின்னா அவர் பூர்வீகத்திட்டு வெளியே வரணும்னா வெளியே வந்து தான் ஆகணும். அதுக்காக நீங்கள் எதையுமே மாற்றிட முடியாது. சரி, அப்போ அதுதான் வந்து சரியான வழியும் கூட. ஏன்னா அங்கே இருந்துக்கிட்டு தான் தேவையில்லாத வம்பு வழக்கில் மாட்டிக்கிட்டே இருக்கிறாரு. இவர் டெவலப் ஆக முடியாது. ஏன்னா ஊர் விலக்கே போயிட்டு இருந்தாருன்னா இவர் எப்போ தன் குடும்பத்தை பார்ப்பார் இல்லைங்களா? அப்போ அவர் கண்டிப்பாக வெளியே ஏறித்தான் ஆகணும். வெளியில் ஏறி அவர் வந்து ஒரு பொதுநல சிந்தனையாக போகிறாரு. தன்னுடைய சமுதாயம், தன்னுடைய குலதெய்வம், தன்னுடைய ஊர் பெருமை மட்டும் பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்க தான் இதெல்லாம் செய்வாங்க. இந்த ஊர் பெருமை பேசுறதுலாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவங்க தான். தெற்கு சைடு இருந்து அதிகமாக பேர் பார்த்தீங்கன்னா இங்கே சென்னைக்குள்ள சுற்றி இருக்கிறவங்க பேர் அதிகமாக சவுத் சைடு தான் வந்திருப்பாங்க. அவங்க எல்லாம் வந்து பாருங்க, எங்கள் ஊரில் எப்படி தெரியுமா, எங்கள் ஊரில் மதுரையில் புரோட்டா நைட்டு 12 மணிக்கு சூப்பராக போடுவான், தலைக்கறி குடல்கறி அருமையாக போடுவான். நாங்கள்
சரி, இது எல்லாருக்குமே இருக்கிற
இருக்குது தானேங்க. ஆனால் அவங்க ஊரில் இருக்க வேண்டியதானே, ஏன் அங்கேருந்து இங்கே வர்றாங்கன்னா அதை அவங்களாம் விடவே முடியாது. ஆனால் அங்கே இருக்க முடியாது, அங்கேருந்து இங்கே தூக்கி தள்ளி விட்டுரும்.
அவங்க பொருளாதாரத்திலேயோ மற்ற எந்த விஷயத்துலையும் டெவலப் ஆகணும் அப்படின்னா சொந்த ஊர்லேருந்து அவங்க டெவலப் ஆக முடியாது.
ம்.
ஆனாலும் அவங்களால சொந்த ஊர் பெருமையை பேசாமல் இருக்க முடியாது.
ஓகே.
அப்போ இது ரெண்டுமே தான் இருக்கும்.
ம்.
சரிங்களா? இப்போ நீங்கள் பாவம் புண்ணியம் கழிக்க முடியுமான்னு கேட்குறீங்க. நமக்கு தெரிஞ்சு இதுக்கு முன்னாடி பாவம் புண்ணியமோ புண்ணியமோன்னு தெரியாதுங்க.
ம்.
இனிமே நமக்கு தெரிய கண்ணுக்கு தெரிஞ்ச பாவத்தையும் புண்ணியத்தையும் சேர்த்துக்கிட்டு பாவத்தை வந்து விளக்குறது தான் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது.
ஓகே. இப்ப நிறைய பேர் வந்து இந்த பாவ புண்ணியத்தை நீக்கக்கூடிய ஒரு இடமா ஸ்தலமா வந்து நிறைய பேர் வந்து காசி, ராமேஸ்வரம் இதெல்லாம் வந்து சொல்றாங்க.
ம். ம்.
ஸோ அங்க போனீங்க அப்படின்னா உங்களுடைய பாவங்கள் எல்லாமே கரைஞ்சிரும்.
ம்.
ஒரு சிலருக்கு அவங்களுடைய ஜாதக அடிப்படையிலையும் வந்து இந்த கடவுளை வந்து வணங்குனீங்க, இல்லை இந்த ஸ்தலத்துக்கு போனீங்க அப்படின்னா உங்களுடைய பாவங்களும் கர்மாக்களும் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்களே.
ம்.
இப்ப இந்த மாதிரியான ஸ்தலத்துக்கெல்லாம் போனோம் அப்படின்னா உண்மையாவே அதற்கான பலன் நிச்சயமாக கிடைக்குமா?
அதாவதுங்க, இந்த கோயிலுக்கு போகணும் அது நடக்குமா அப்படிங்கிறத விட அந்தந்த அவரவர் ஜாதகத்திலேயே, ஏன்னா இங்கே நம்ம பார்க்குறது எல்லாமே ஒரே மனிதர்கள் தான், ஒரே மாதிரி தான் கிட்டத்தட்ட ஜாதக கட்டம் இருந்தாலும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு யூனிக்னஸான ஒரு அமைப்பில் தான் இருக்கிறாங்க.
ம். ம்.
நம்ம இந்த கோயிலுக்கு போங்க அப்படின்னு எந்த கோயிலுக்கு நம்ம ரெஃபரன்டேட்டிவாக இருக்க வேண்டியதில்லை. ஆனால் அவங்க எந்த கோயிலுக்கு போவாங்க, எந்த தெய்வத்தை வணங்குவாங்க அப்படின்னு நம்ம ஜாதகத்தில் எடுக்க முடியும்.
ஓகே.
ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் புதன் வலுவாக இருக்குது, சந்திரன் சுக்கிரன் புதன் வலுவாக இருக்குன்னா அவங்க இயற்கையாகவே பெண் தெய்வத்தை வழிபடக்கூடிய அமைப்பில் இருக்கிறாங்க.
ம். ம்.
ஒரு ஜாதகத்தில் ராகு வலுவாக இருந்துச்சுன்னா அவங்க வந்து இந்த ஆயுதங்கள் ஏந்திய அம்மன் இருக்காங்க இல்லைங்களா, துர்க்கை, காளி, இந்த வராகி, இந்த மாதிரியான ஆயுதம் தாங்கிய கொஞ்சம் வந்து கொஞ்சம் கொடூரமாக இருக்கக்கூடிய உக்கிர தெய்வங்களை வழிபடக்கூடிய பெண் தெய்வங்கள், உக்கிர தெய்வத்திலேயே பெண் தெய்வங்களை வழிபடக்கூடிய ஆட்கள்லாம் யார் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் ராகு கேது வலுவாக இருக்கிறவங்க தான் அந்த தெய்வத்தை இஷ்ட தெய்வம்.
ஓகே. ம். ம். உக்கிர தெய்வங்கள். ம்.
அவங்க பாக்கெட்டில் பார்த்தீங்கன்னா காளி ஃபோட்டோ வச்சுப்பாங்க.
ஓகே.
துர்க்கையை வணங்குறவங்களாம் இப்படித்தான் இல்லைங்களா, ஸ்ரீ வராகியை கும்பிட்றவங்கெல்லாம் இப்படித்தான் இருப்பாங்க.
ம்.
அப்போ நம்ம பொதுவாக இந்த கோயிலுக்கு போ அந்த கோயிலுக்கு போன்னு சொல்கிறது இல்லாமல் அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகளை வச்சு அவங்க இந்த கோயிலுக்கு போவாங்கன்னு நம்ம சொல்ல முடியும். சிலருக்கு முருகன் இஷ்ட தெய்வமாக இருப்பாங்க.
ம்.
இப்போ நம்ம முருகன் சொல்லிட்டு போய் எதை எடுக்கிறோம் அப்படின்னா, அங்காரகன் சொல்லக்கூடிய செவ்வாய் ஒரு ஜாதகத்தில் வலுவாக இருக்குது அப்படின்னா அவங்க இயற்கையாகவே முருகன் கோயிலுக்கு தான் போவாங்க.
ம்.
இப்போ ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் வலுவாக இருக்குது, எங்கெல்லாம் வலுவாக இருக்கும்? அது ஆட்சி உச்சம் படுற இடங்கள்.
ஆ.
அப்போ மேசத்துலேயும் தன்னுடைய விருச்சக ராசியிலையும் இருந்தால் செவ்வாய் வந்து உச்சமாக இருக்கும்.
ம்.
கடகத்திலையும் மகரத்திலையும் செவ்வாய் இருந்தால் அவங்க செவ்வாய் அவங்க ஜாதகத்தில் பவராக இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
இதில் உச்ச நீசத்தை விட அது இருந்தால் அது தொடர்பான கிரகங்கள் ஆக்டிவேட் ஆயிருக்குன்னு அர்த்தம்.
ம்.
அப்படி இருக்கவங்களாம் பாருங்கள், இயற்கையாகவே முருகனை பிடிக்கவங்க, முருகன் கோயிலுக்கு மாலை போட்டு போகிறவங்க, நடந்து போகிறவங்க, முருகனை இஷ்ட தெய்வமாக வச்சுக்கிறவங்க எல்லா ஜாதகத்துலேயும் செவ்வாய் ஏதோ ஒரு விதத்தில் பவர் ஆகிடுக்கும்.
ஓகே.
அப்படி இருக்கிறவங்க இப்போ நீங்கள் முருகனை கும்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
நான் என்ன சொல்கிறேன், எனக்கு பெருமாளை பிடிக்குன்னு வச்சுக்கோங்க. நான் என்ன செய்கிறேன் அப்படின்னா, நீங்கள் என்கிட்ட ஜாதகம் பார்க்க வரீங்கன்னா நீங்கள் வந்து சனிக்கிழமை தோறும் பெருமாள் கோயிலுக்கு போங்க அப்படின்னா, இங்கே நிறைய மதம் மாற்ற சக்தி நடந்துட்டு இருக்கு இல்லைங்களா, அதுக்கு ஈக்குவல் தான் இதெல்லாம்.
ம்.
ஏன்னா உங்களுக்கு முருகனை பிடிக்கணும்னா நீங்கள் முருகனே கும்பிட வேண்டியது, எதுக்கு உங்களை பெருமாளை இழுக்கிறது வந்து என்ன ஆசைகிற தவறு.
ஓகே.
ஓகே.
இங்கே அந்த கோயிலுக்கு போய் இந்த கோயிலுக்கு போக சொல்கிற ஜோதிடர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய ஆசைக்கு ஏற்ற மாதிரி போக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இவர் அங்கே போயிட்டு இருப்பார்.
ம். ஓகே.
சனிக்கிழமை தோறும் நான் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு இருக்கேன்னா என்கிட்ட வர்ற ஆளையிலையும் பெருமாள் கோயிலுக்கு போகணும்னு சொல்கிறது.
ம்.
அப்படி இல்லை, நான் சொல்கிறது இல்லை. உங்களுக்கு அந்த கோயிலுக்கு போக விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அவங்க ஜாதகத்தில் போனால், ஏன்னாங்க உங்களுக்கு பெருமாள் கோயிலுக்கு போகிறது அவ்வளோ விருப்பம் இருக்காது.
ம்.
அங்கே போனால் தான் ஏதோ திருப்தியாக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்கன்னா உங்களுக்கு தான் நான் ஜாதகம் பார்க்குறேன்.
ம்.
அப்போ உங்களுக்கு என்ன ஃபேவரோ அதை தான் நான் சொல்ல முடியும்.
ம்.
அங்கே போனாலும் போகாட்டி எனக்கு விதி இருக்கோ அதுதான் நடக்கும். ஆனால் உங்களுக்கு அந்த மைண்ட் செட்டுன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? அப்போ உங்களுக்கு முருகன் கோயில் தான் உங்களுக்கு செட்டுன்னா அங்கே தான் போக சொல்லணும் நான்.
ஓகே. இப்போ ஒரு சிலர் நீங்க சொல்லியிருந்தீங்க, செவ்வாய் கிரகத்தம் வந்து நல்லா வலுவா இருக்கிறவங்க வந்து முருகனத்தை தானாகவே வந்து வழிபடுவாங்க அப்படின்னு.
ம் ம் ம்
இப்ப இந்த செவ்வாய் தோஷம், செவ்வாய் நீச்சம் அடைஞ்சிருக்கு அப்படின்னா அவங்களும் வந்து முருகனை வணங்குனாங்க அப்படின்னா அதுல இருந்து விடுபடுவாங்க அப்படின்ற விஷயமும் சொல்றாங்களே, அது உண்மைதானா?
இல்லை, விடுபடுவாங்க அப்படிங்கிறத விட அதை அவங்க எதிர்கொள்ளும் ஆற்றல் கிடச்சிருங்க.
ம்.
இப்போ செவ்வாய் தோஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா அவங்க அதிகமாக கடனாளி ஆகிட்டே இருக்காங்க.
ம்.
அண்ணன் தம்பிக்குள்ளே சகோதரத்துக்குள்ளே பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது. இப்போ என்கிட்ட ஒருத்தர் கேட்குறாரு, எனக்கு எங்கள் அண்ணனுக்கு பிரச்சனையாக இருக்குது, இந்த இடம் பிரச்சனையாக இருக்குது, நான் எந்த கோயிலுக்கு போகட்டும் பரிகாரம் பண்ணணும்னு கேட்குறாங்க.
ம்.
கோயிலுக்கு பரிகாரம் போகிறதுக்கு உங்கள் அண்ணன்ட்ட போய் பேசி பிரச்சனையை சால்வ் பண்ண வேண்டியதானே அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இல்லை நான் முருகன் கோயிலுக்கு போகலான் இருக்கேன். எங்கே போகலான் இருக்கிறேன்? பழனிக்கு போகலான் இருக்கிறேன்.
ம்.
அவரே ஞானப்பழத்துக்கு பிரச்சனை பண்ணி தானே பழனியில் போய் உட்காந்துருக்கிறாரு. அண்ணன் தம்பி பிரச்சனை அவர் போய் அங்கே உட்காந்துருக்காரு.
ஆ.
அதே பிரச்சனைக்கு நீ இங்கிருந்து அங்கே போனால் எப்படியா சரியாகும் அப்படின்னா, அது அங்கே போனால் இந்த முள்ள முள்ளால் எடுக்கிறதுன்னு நினைக்கிறாங்க இல்லைங்களா?
ஆமா.
அங்கே போயிட்டு வந்தால் அங்கே சந்தோஷமா இருக்குன்னு நினைக்கிறாங்க. சரி, அப்போ உங்கள் அண்ணனை கூட்டிகிட்டு போங்கிறேன் இல்லைங்களா?
ம்.
உங்கள் அண்ணனை கூட்டிகிட்டு போ அப்படின்னா பொதுவாகவே இந்த பிரச்சனை இருக்கும்போது எங்கே கூப்பிட்டா வரமாட்டாங்க.
ஆமா.
அப்போ ஏதோ ஒரு காரணத்துக்காக சரி கோயிலுக்குன்னு சொன்னால் தட்ட முடியாது சிலரால்.
ஆ.
சரி கோயிலுக்கு தானே கூப்பிட்றான் போயிட்டு வரலாம். அப்போ ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து போய் வர்றாங்க இல்லைங்களா?
ம்.
அதில் ஏதாவது நமக்கு பாசிட்டிவ் நடக்குதான்னு பார்த்துட்டு அவங்க கேட்குறாங்க. சரி போயிட்டு வான்னு சொல்கிறத தவிர நம்ம வாலண்டரியாக பிடிச்சி நீ அங்கே போயிட்டு வா சரியாயிரு, இங்கே போயிட்டு வா சரியான்னு சொல்கிறது இல்லை.
ம்.
அவங்க ஜாதகத்தில் அப்படி ஒரு அமைப்பு இருந்துச்சுன்னா சரி போயிட்டு வான்னு சொல்கிறது. இப்போ நீங்கள் இந்த பெருமாள் பற்றி பேசணும் இல்லைங்களா? இப்போ புதன்கிழமையோ புதன் ஒரு ஜாதகத்தில் புதன் ஆதிக்கமாக இருக்கிறவங்க, சனி ஆதிக்கமாக இருக்கிறவங்க இயற்கையாகவே பெருமாள் கும்பிடுவாங்க.
ம். ஓகே.
இந்த பெருமாள் கோயிலுக்கு போகிறது கூட திருப்பதி முக்கியமாக திருப்பதி போயிட்டு வர்றது உண்மையிலேயே ஒரு அற்புதமான ஒரு காரியம்தான், அது தப்பு சொல்ல.
ம். ம்.
ஆனால் நியாயம்னு ஒருத்தவங்க இருக்கிறவங்க அங்கே போயிட்டு வந்தால் ஒரு பிரச்சனையும் இல்லை.
ம்.
மனைவிக்கு தெரியாமல் இல்லீகல் அஃபையர் வச்சுருக்கிறான் இல்லைங்களா, அதாவது சின்ன வீடு வச்சுருக்கிறவன், அவன் வந்து திருப்பதி போயிட்டு வந்தால் அடுத்த 48 நாளில் மாட்டிக்குவான் பொண்டாட்டிக்கிட்ட இல்லைங்களா?
ம். ஆ. ஓகே. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் இதுக்கப்புறம் பெருமாள் கோவில் திருப்பதி கூட்டு போயிருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க. போயிட்டு வந்ததுக்கப்புறம் பாருங்க, இல்லீகல் அஃபைர்ல இருக்கிறவங்க வீட்டில் பிரச்சனை நடந்துட்டு இருக்கும். அல்லது அந்த பொண்டாட்டிக்கிட்ட, அந்த செகண்ட் ஒய்ஃப் கிட்ட அல்லது அந்த அஃபைர்ல இருக்கிற லேடி கிட்ட இவன் சேட் பண்ணிட்டு இருக்கான் இல்லைங்களா, அது மாட்டிக்குவோம்.
ஏன் அப்படி என்ன ஸ்பெசிஃபிக்கா திருப்பதி போனா இவங்க மாட்டிப்பாங்க?
ஏன்னா அவர் புதன், பெருமாள் அப்படிங்கிறது டோட்டலாகவே புதன்.
ஓகே. ம்.
இங்கே வந்து பெண்ணை வந்து இங்கே புதனாகவும் எடுத்துருக்குறோம்.
ம். ம்.
ஜோதிடத்தில் பெண்ணுக்கு வந்து இன்னொரு பெண்ணுக்கான, அதாவது ஒரு இல்லீகல் அஃபேரில் இருக்கிறது எல்லாமே புதனாக தான் நம்ம கொடுத்துருக்குறோம், பெரியவங்க கொடுத்துருக்குறாங்க.
ம்.
அப்போ அங்கே போயிட்டு போது புதன் ஆக்டிவேட் ஆகிடும்.
ஆ.
புதன் ஆக்டிவேட் ஆகிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக இவர் நல்ல முறை, ஆனால் அதே நேரத்தில் எந்த ஒரு இது இல்லாமல் கரெக்டாக தன்னுடைய மனைவி மட்டும் லவ் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்குள்ள நெருக்கம் அதிகமாகும்.
ஓகே.
அப்போ இந்த விஷயத்தில் இந்த இடத்துல இன்னும் நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது. ஒருவேளை கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருக்குது, ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், கம்யூனிகேஷன் மிஸ்கம்யூனிகேஷன் ஆயிருக்கு அப்படின்னா, ஏன்னா பெருமாள் புதன் சொல்லியிருக்கிறோம் இல்லைங்களா, திருப்பதி புதன் இல்லைங்களா.
ம்.
அப்போ கம்யூனிகேஷன் அதிகமாகும் போது இவங்களுக்குள்ள வந்து மிஸ்கம்யூனிகேஷன் குறைஞ்சி உங்களுக்குள்ள அந்யோன்யம் அதிகமாகும் இல்லைங்களா.
ஓகே.
ஆனால் இல்லீகல் அஃபைர் இருந்தாங்கன்னா மாட்டிக்குவார்.
ஓகே. ஸோ அப்ப கணவன் மனைவி பிரச்சனைக்கு ஒரு முக்கியமான ஸ்தலமாக திருப்பதி இருக்கும் அப்படின்னு
திருப்பதி இருக்குன்னு சொல்கிறத விட விடுங்க, அவங்க ஜாதகத்தில் புதன் சனி பவராக இருந்தால் அவங்களுக்கு ஓகே ஆகும், இல்லைன்னா தேவையில்லை.
ம். இப்போ ஒருத்தருடைய இறப்பு. ஸோ இறப்பு வந்து அப்படின்னா நம்மளால சொல்ல முடியாது. ஜோதிடர்களால கணிக்க முடியும். ஆனா அதை நாங்க சொல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஸோ இப்போ இந்த கிரகம் தான் அவருடைய இறப்பை வந்து தீர்மானிக்கும் அப்படின்னா எந்த கிரகம்?
இப்போ சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்ல சொல்கிறீங்க. ஓகே ஓகே.
இல்ல, எந்த கிரகம்னாவது சொல்லலாமே.
ஒரு ஜாதகத்தில் ஏற்கனவே நம்ம சொன்னது போல் அந்த ஜாதகரை குறிக்கக்கூடிய கிரகம் குரு.
ம்.
இந்த குரு மேலே ராகுவோ செவ்வாய் கூட ராகுவோ காம்பினேஷனில் வரும்போது அவங்களுக்கு விபத்து தொடர்பான விஷயங்கள், மருத்துவ தொடர்பான சிக்கல், சகோதரத்திற்குள்ள ஏதோ ஒரு இழப்பு ஏற்படுறதை நம்ம தொடர்ந்து பார்க்குறோம்.
ம். ஓ.
இப்போ இறப்பு தான் நடக்குன்னு அவசியம் இல்லை. பாக்கெட்டில் பணம் தொலைஞ்சு போனால் கூட ஒரு இழப்பு தானே.
ம்.
அவங்க வீட்டில் ஏதோ ஒரு சம்பவம் நடந்தாலும் இவருக்கே நடக்குன்னு அவசியம் இல்லை, இவங்க வீட்டில் எதுவும் நடந்தாலும் இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பு தான் இல்லைங்களா.
ஓகே.
அப்போ குரு மேலே ராகுவோ கோச்சாரத்தில், செவ்வாய் மேலே ராகுவோ இது மாதிரி தொடர்புல வரும் பொழுது, கோச்சாரத்தில் வரும் பொழுது அவங்க ஒரு இழப்பை சந்திக்கிறாங்க.
ம்.
இது உயிராகவும் இருக்கலாம், உடமையாக இருக்கலாம், இது ஒரு பொருளாக கூட இருக்கலாம். வீட்டில் நிறைய பொருள்லாம் சில வீட்டில் வச்சுருந்தா காணா போச்சுன்னுவாங்க.
ஆமா. ம்.
இது கூட காரணம் குரு மேலே ராகு போகிறது.
இந்த கண்டங்களை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் எப்படி இருக்கும்? எந்த மாதிரியான சேர்க்கை அமைப்புல இருக்கு?
அதுதாங்க குரு மேலே செவ்வாய், செவ்வாய் மேலே ராகு, இந்த காம்பினேஷனில் கோச்சாரங்களில் திரிகோண அமைப்பில் வரும் பொழுது இப்போ நிறைய நிறைய பேர் சொல்கிறாங்களா, வண்டியில் முச்சந்தி ரோட்டில், அதாவது முக்கு ரோட்டில் அல்லது 4 ரோடு சந்திக்கிற இடத்துல வண்டியில் அடிபட்டுருவ அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ஆ.
இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் மேலே, ஏன்னா செவ்வாய்ங்கிறது ரத்தம் தொடர்பான விஷயம், நம்மளுடைய உடல் தொடர்பான ஆரோக்கியம் தொடர்பான செய்தியை சொல்லுது.
ம்.
ராகு உள்ள வரும்போது இந்த ஆரோக்கியத்துக்கும் இந்த உடல் ரீதியான விஷயத்தில் ஏதோ பாதிப்பு கொடுக்க போகிறது நம்ம புரிஞ்சுக்கிறோம், லாஜிக்காக அப்படி தான் புரிஞ்சுக்கிறோம்.
ம். ஓகே.
அப்படிங்கும் பொழுது இந்த செவ்வாய் மேலே ராகு கனெக்ட் ஆகும் பொழுது அடிபடுறது, கரண்ட் சாக்கு வாங்குறது, ஏதோ ஒரு விபத்து நடக்கிறது, இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்குது.
ம். ம்.
இந்த நாய்கள்கிட்ட கடி வாங்குறாங்க இல்லைங்களா, ரோட்டில் போகும்போது நாயெல்லாம் துரத்தி கடிக்கணும்னு அவசியம் இல்லை, துரத்தும் போதே அவங்க ஸ்கிட்டாகி கீழே விழுந்துடுறாங்க டூ வீலரில் போகிறவங்க.
ஓகே. ஆமா.
இப்போ நிறைய விபத்து நடக்குது இல்லைங்களா.
ம்.
என்ன காரணம் அப்படின்னா இப்போ கூட கோச்சாரத்தில் செவ்வாய் வக்கரமாயிருக்கு. இப்போ நிறைய இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நேயர்கள் கூட பார்க்கலாம்.
ம்.
இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிற நேரத்தில் நிறைய பேர் வந்து நாய்கள்கிட்ட கடி வாங்குறதோ, நாய் துரத்தி கீழே விழுந்துறது, இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும்.
ம்.
அவங்க ஜாதகத்தெல்லாம் வாங்கி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பிறப்பு ஜாதகத்திலே செவ்வாய் வந்து ரொம்ப டேமேஜ் ஆயிருக்கும்.
ஓகே. ஸோ இதற்கு ஏதாவது
அப்போ அந்த குறிப்பிட்ட காலம் அந்த ஒரு மாதம் அளவில் அவங்க ரொம்ப நாய்கள்கிட்ட ரொம்ப கவனமாக தான் இருக்கணும்.
ம்.
இந்த கரண்ட்டு சம்மந்தமான விஷயங்களில் ஜாக்கிரதையாக இருக்கணும். கத்திகள் மாதிரி கூர்மையான பொருட்கள், ரொம்ப ஷார்ப்பான அந்த கருவிகள்லாம் பயன்படுத்தும் பொழுது கவனமாக பயன்படுத்தின்னு சொல்கிறோம் நம்ம.
ஓகே. ஸோ இப்ப நாய்கிட்ட கடி வாங்குறதும், நாயினால கீழ விழுந்து அடிபடுறதும் 2மே டேமேஜான ஒரு விஷயங்கள் தான். நம்மளோட உடல் ரீதியாக அது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும்.
ம். ஆமாங்க.
ஸோ இந்த விஷயத்துல இருந்து நான் தப்பிக்கணும் அப்படின்னா, நாய் அப்படின்னா நமக்கு காலபைரவர் வந்து குறிக்கும்.
காலபைரவர்.
ஸோ அப்படி இருக்கும்போது நான் காலபைரவரை வழிபடுறது மூலியமாக இந்த பிரச்சனைகள்ல இருந்து எனக்கு குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, காலபைரவர் அப்படிங்கிறது எதுக்கு நாய்க்கும் காலபைரவருக்கும் என்ன சம்மந்தம்னு எனக்கு தெரியலைங்க.
ம்.
அப்படி ஒன்று கிடையாது. எல்லாமே நம்ம எதையாவது ஒன்று கொண்டு கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி வச்சுருக்கிறோம்.
ஆனா அவருடைய வாகனம் நாய் தானே?
சரிங்க. அப்படி பார்த்தா வேட்டை கருப்பு, இந்த கருப்புகள் சாமிகளுக்கெல்லாமே வந்து நாய்கள் காவலாக தானே இருக்குது.
ம். ம்.
அதுக்கு பைரவர் கும்பிட்றனால ஒன்றும் தப்பு இல்லைங்க. அது என்ன வேணால் கும்பிடலாம்.
ஆ.
இவங்க தான் அந்த போய் கும்பிடுவாங்க நான் சொல்கிறேன். நான் என்ன சொல்கிறேன்னா, யாரையும் போய் கும்பிடுங்கன்னு சொல்லலை.
ம்.
உங்களுக்கு அப்படி கும்பிடுன்னு விருப்பம் இருந்தால் கும்பிடுங்கன்னு சொல்கிறேன். ஆனால் அப்படி ஒரு வேளை நான் இந்த மாதிரி சொல்கிறோம், வரவங்களுக்கு சொல்கிறோம் அப்படின்னா என்ன செய்யலான்னா, அவங்க வீட்டில் நாய் வளர்த்துனாங்கன்னா கொஞ்சம் நாளைக்கு வெளியே, ஏன்னா வெளியிலேருந்து நாய் கடிக்கணும்னு அவசியம் இல்லை.
ம்.
நம்ம வளர்க்குற நாயே நமக்கு கடிச்சிரும்.
ம். கண்டிப்பா.
சரிங்க, இப்போ நீங்கள் நாய் கிட்ட சொல்லிட்டீங்க, காலபைரவர்கிட்ட போய் கும்பிட்டலாம்.
ம்.
கரண்ட் சாக்கு அடிக்குன்னு சொல்கிறோம், எந்த சாமியை கும்பிடுவீங்க?
ம். ஓகே.
இல்லைங்களா?
ம்.
மின்சார சாமின்னு கும்பிட்றதுங்களா? அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் முடியவே முடியாதுங்க. அப்போ நம்ம எல்லாத்தையும் ஒன்றா தான் சொல்கிறோம்.
ம்.
இப்போ கூர்மையான பொருட்கள், கத்தி இந்த மாதிரி இருக்கிறவங்கள்ட்ட இந்த மாதிரி பொருட்களை வந்து கையாளும் போது கவனமாக கையாளுன்னு சொல்கிறோம்.
ம்.
இப்போ அதெல்லாம் வச்சு எல்லா தெய்வமும் கூர்மையான பொருட்கள் தானே வச்சிருக்கு.
ம்.
அப்படி பார்த்தா காலபைரவர் மட்டும் இல்லை, எல்லா கடவுளுமே கூர்மையான ஆயுதங்களை வச்சிருக்கிறாங்க இல்லைங்களா?
ஆ, கண்டிப்பா.
அது எல்லாமே தத்துவத்துக்காக கொண்டு வந்தது.
ம்.
பைரவரை கும்பிட்றதுனாலையோ அதனால எதுவுமே ஒன்றும் கிடையாதுங்க. ஆனால் இது அந்த காலகட்டத்தில் நடக்கணும் அப்படின்னா நாம் பரிகாரமாக என்ன சொல்கிறது அப்படின்னா, கொஞ்சம் கவனமாக இருங்க. கொஞ்சம் வண்டியில் வந்து 40 மேலே போகாதீங்க, கொஞ்சம் லெவலாக போங்க. ஏன் எங்கே அவங்களுக்கு அந்த ஒரு விபத்து நடக்குது அப்படின்னா, காலகாலத்துக்கு கிளம்பாமல் டிலே பண்ணி கிளம்புறாங்க.
ஆமா.
ஒரு ஆஃபீஸ்க்கு இன்டர்வியூக்கு போகிறாங்க அப்படின்னா 10 மணிக்கு இன்டர்வியூனா வீட்லேயே 9:45 கிளம்புவோம்.
ம்.
அது வந்து முடியாது. அப்போ டயத்துக்கு கீப்பப் பண்ணுறதுக்காக வண்டி வேகமாக விரட்டும் போது சடனாக நாயோ இந்த செவ்வாயெல்லாம் குறுக்க வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த வயதானவங்களும் உள்ளே வந்துடுவாங்க.
ம்.
அப்போ பிரேக் அடிக்கும்போது கீழே இவங்களே ஸ்கிட்டாகி விழுகிறது. இதுக்கு எல்லாமே காரணம் என்னன்னா நிதானம் இல்லை, பொறுமை பத்தலை. ஏன்னா செவ்வாய் அப்படிங்கிறதே கொஞ்சம் துருதுருன்னு பரபரப்பாக இருக்குது. அதனால தான் விநாயகர் நிதானமாக சுற்றி வந்தார், இவர் மயில் எடுத்து கிளம்பிட்டார் இல்லைங்களா, அவசரமாக.
ம். ம்.
அது மாதிரி கொஞ்சம் அவசர புத்தியாகவே மைண்ட் செட் ஓடும் இல்லைங்களா?
ஓகே.
அப்போ இவங்கெல்லாம் கொஞ்சம் அவசர புத்தியை குறைச்சிக்கிட்டு கொஞ்சம் நிதானமாக செயல்பட்டாங்க அப்படின்னா இதுலேருந்து குறைச்சிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம அவங்களுக்கு சொல்ல வேண்டியது இருக்கே தவிர, அவங்க கோயிலுக்கு போகிறது போகாது அவங்க விருப்பங்க.
ம். Okay sir. So நிறைய விஷயங்கள் நம்ம பேசணும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட அன்றாட வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள் தான். ஸோ இந்த என் பிரச்சனைக்கே யார் தான் சொல்யூஷன் கொடுப்பா அப்படிங்கிற அளவுக்கு தான் எல்லா இடத்துக்குமே நம்ம தேடிட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரியான கேள்விகளுக்கு நிறைய எங்களுக்காக பதில் கொடுத்திருந்தீங்க. மிக்க நன்றி.
அனைவருக்கும் நன்றி.